அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். law of attraction Affirmation எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த அஃபர்மேஷனை வச்சு நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளை எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்னு தெரியாத பிகினர்ஸ்க்காக இந்த பதிவு. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரக்கூடிய எல்லா வீடியோ மூலயமா நமக்கு இப்போ புரிஞ்சிருக்கும், நாம் இப்போ வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் நம்மளுடைய இறந்த கால ஆழ்மன பதிவுகள் தான் காரணம் அப்படின்னு. You attract what you are, not what you want. அதாவது நமக்கு வேணுன்ற நம்ம விருப்பப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது கிடையாது, நம்ம அட்ராக்ட் பண்ணுறது கிடையாது. நாம் யாராக இருக்கிறோமோ அதுதான் நம்மை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுகிறது. நாம் யார்? நம்மளுடைய எண்ணங்களுடைய குவியல் தான் நாம். நம்ம ஆழ் மனசில் தேக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுடைய குவியல் தான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த ஆழ்மன பதிவுகளுக்கு நாம் மட்டும்தான் காரணமா? அப்படி கிடையாது. நம்ம அப்பா அம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நம்ம பார்க்குற கேட்குற விஷயங்கள், நம்ம சமுதாயத்தால் திணிக்கப்படக்கூடிய விஷயங்கள், நம் குடும்பத்தில் முன்னோர்கள் வழி வழியாக சில நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த வழி வழியாக வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே சேர்ந்த ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பு தான் நம்மளுடைய ஆழ்மன பதிவுகள். இது தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். எந்த ஒரு மனிதருக்குமே முழுக்க முழுக்க 100% நல்ல பதிவுகள் தான் இருக்கும், இல்லை முழுக்க 100% கெட்ட பதிவுகள் தான் இருக்கும் அப்படின்னு கிடையாது. ரெண்டுமே கலந்த கலவையாக தான் இருக்கும். இதில் என்ன விஷயம்னா, எந்த பதிவுகள் அதிகமாக டாமினேட் பண்ணுது, எது அதிகமாக இருக்குது? நல்ல பதிவுகளுடைய சதவீதம் அதிகமாக இருந்ததுன்னா மெஜாரிட்டியான லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விதமாக இருக்கும். இல்லை எனக்கு நல்ல விஷயத்தை விட கெட்ட பதிவுகள் தான், தவறான பதிவுகள் தான் அதிகமாக இருக்குன்னா அதை சார்ந்த நிகழ்வுகளை தான் நாம் அட்ராக்ட் பண்ணுவோம். இப்படி தவறான பதிவுகளை ரீப்ளேஸ் பண்ணி நல்ல பதிவுகளாக மாற்றக்கூடிய வேலையை தான் இந்த Affirmation செய்யுது. Affirmation மட்டும்தான் இந்த வேலையை செய்யுதான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உளவியல் சார்ந்த மனநலம் சார்ந்த எல்லா பயிற்சிகளுமே, அது தியானமாக இருக்கலாம், யோகா ப்ராக்டிஸாக இருக்கலாம், ஓப்பனப்பன ப்ரேயராக இருக்கலாம், இல்லை law of attraction இல் வரக்கூடிய எந்த ஒரு டெக்னிக் எடுத்துக்கோங்க, நன்றி எழுதுதல், சுவிட்ச் வேர்ட்ஸு, வாட்டர் manifestation, இப்படி இந்த Affirmation போலவே எல்லாமே என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளில் எது தவறாக இருக்கோ, எந்த நம்பிக்கை நமக்கு வேணாவோ அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் செய்கிறோம். அப்போ இது எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய ஆழ்மனசை ரீப்ரோக்ராம் பண்ணுறோம். இந்த எல்லா பயிற்சிகளுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னா நாம் எல்லா வீடியோலையும் பார்த்துக்கிட்டு வரோம். எந்த டெக்னிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம ஆழ் மனசை அமைதிப்படுத்தணும். அது தியானத்து மூலயமாவோ ஓப்பன் ப்ரேயர் மூலயமாவோ ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் அமைதிப்படுத்திட்டு செய்யும்போது அதனுடைய பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நாம் பார்த்த ஓப்பன் ப்ரேயர்ஸ் மூலயமா இப்போ நீங்கள் அமைதியும் படுத்திட்டீங்க. இப்போ இந்த அஃபர்மேஷனை வச்சு அடுத்தது என்ன பண்ணணும்? அஃபர்மேஷன் எழுதுறதுக்கு முன்னாடியோ சொல்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதுதான் கோல்ஸை செட் பண்ணுறது. நம்ம வாழ்க்கையில் கோல்ஸ் செட் பண்ணுறது எவ்வளோ முக்கியத்துவம். உங்களுக்கு மதுரைக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டு போகிறீங்க, மதுரை பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டீங்க. கண்டக்டர் எல்லாருக்கிட்டையும் டிக்கெட் வாங்கிட்டு வராங்க. உங்கள் இடத்துக்கு வந்துட்டார். எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் நான் எங்கே போனால் உனக்கு என்ன, என்கிட்ட எவ்வளோ வேணால் காசு இருக்குது, எனக்கு ஒரு டிக்கெட்டை கொடுங்கன்னு கேட்குறீங்க. கண்டக்டர் திரும்பவும் கோவமாக, ஒழுங்காக எங்கே போகிறேன்னு சொல்லு, இல்லைனா பஸ்ஸை விட்டு கீழே இறங்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் உனக்கு எத்தனை கோடி பணம் வேணும் சொல்லு, எனக்கு ஒரு டிக்கெட் மட்டும் கொடு அப்படின்னு சண்டை போடுறீங்க. உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குமா? அந்த கண்டக்டர் தான் யூனிவர்ஸ். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம் தான் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டு இருக்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டெக்னிக்ஸ். நீங்கள் எவ்வளோதான் டெக்னிக்ஸை கற்று வச்சுருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணாலும் நீங்கள் எதுக்காக அதை பண்ணுறீங்க அப்படின்றத யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் அதை தெரியப்படுத்தலைன்னா எப்படி அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும்? எந்த ஊருக்கு போகிறோன்னு சொன்னால் தானே டிக்கெட் கிடைக்கும். அப்போ எந்த கோலுக்காக நீங்கள் இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதை யூனிவர்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கான டிக்கெட்டை ஈஸியாக யூனிவர்ஸ் தந்துடுவாங்க. எனக்கு எப்படி அந்த கோலை செட் பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியலன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை விழிப்புணர்வோடு கொஞ்சம் உற்று நோக்குங்க. உங்களோட மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு ஒரு சில தினங்கள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். எந்த ஏரியாவில் நீங்கள் நிறைய சவால்களை சந்திக்கிறீங்க? பணத்திலையா, உடல் ஆரோக்கியத்திலையா, உறவுகள் வழியிலையா, இல்லை பிஸ்னஸ்லையா, இல்லை வேலை தேடுறதுலையா, மனநலம் சார்ந்தா, இப்படி எதில் நீங்கள் அதிகமாக தோல்வியை சந்திக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆராயுங்க. அதில் எது அதிக சவாலாக இருக்கோ அதுதான் இப்போ உங்களுக்கு உடனடியாக தேவை. அப்படி இல்லைம்மா எனக்கு எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் தனித்தனியாக கோலை செட் பண்ணணும். ஆரோக்கியம்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல் வேணும். உறவுகள்னால் என்னுடைய உறவுகள் கூட இந்த மாதிரியான நான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும், எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பிரித்து என்னென்ன வேணுன்றத தெளிவாக உங்கள் இலக்குகளை நீங்கள் தீர்மானிக்கணும். இப்போ தான் நமக்கு அஃபர்மேஷனே வேலை செய்யும். ஏன்னா இப்போ தான் நம்ம கோலே நம்ம செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க கோலுக்கு ரிலேட்டடாக நம்ம இலக்குக்கு மேட்ச் ஆகக்கூடிய அஃபர்மேஷன்ஸை நம்ம எழுதணும், நம்ம கேட்கணும். இந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் எப்படி நம்ம எழுதுறது, அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அஃபர்மேஷனில் எப்போவுமே பாசிட்டிவான வார்த்தைகள் தான் இடம்பெறணும், நேர்மறையாக இருக்கணும். அது ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும், நிகழ்காலத்தில் தான் இருக்கணும். ஏன் நிகழ்காலத்தில் இருக்கணும்னா, நான் ஒரு கார் வாங்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் எதிர்காலத்தில் சொல்லும்போது எப்போவுமே அது கேள்விக்குறியாக இருக்கும், உங்கள் ஆழ் மனசு நம்பாது. அதனால் அது ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்தில் தான் இருக்கணும். அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கணும். ஒரு பேராகிராஃப் போல் அது ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை சார்ந்த நம்பிக்கையை ஆழ் மனசில் வர வைக்கிறது கொஞ்சம் சவாலாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் சுருக்கமாக வச்சுக்கணும். அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், ஒரு தனித்துவமாக இருக்கணும். ஒரு கார் வேணும் அப்படின்றதுக்கும் ஒரு குறிப்பிட்ட பிராண்டில் குறிப்பிட்ட கலரில் நீங்கள் கார் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த அஃபர்மேஷனில் ஃபீலிங்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும், உணர்வுகளை ஆட் பண்ணணும். ஒரு சந்தோஷமான ஒரு நன்றி உணர்வோடு கூடிய நல்ல உணர்வுகளை நீங்கள் ஆட் பண்ணணும். நீங்கள் ஆரோக்கியம் சார்ந்து ஒரு அஃபர்மேஷன் எழுதுறீங்கன்னா, நான் நல்ல உடல் நலத்தோடு சந்தோஷமாக இருப்பதற்கு நன்றி. இதில் சந்தோஷம் நன்றின்றது ஃபீலிங்ஸு. இது டோட்டலாக ஷார்ட்டாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. நான் உண்மையான அழகான காதலை ஈர்த்ததற்கு நன்றி. நீங்கள் இங்கிலீஷில் எழுதணும்னா, I am strong and healthy person, I am loved and supported by universe, அப்படி இல்லைன்னா சப்போர்ட்டட் பை காட். என் வாழ்வில் அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது எல்லாமே அஃபர்மேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு தான். யூடியூப்பில் நிறைய பாசிட்டிவ் அஃபர்மேஷன் தனித்தனியான கோல்ஸுக்கு வந்து இருக்குது. உங்கள் கோல்க்கு ரிலேட்டடான அஃபர்மேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெய்லியுமே நீங்கள் ஃப்ரீ டைமில் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்போது கேளுங்க. இல்லைனா உங்களுடைய கோலுக்கு ரிலேட்டடாக இருக்க ஒரு ஷார்ட்டான அஃபர்மேஷனை எழுதி நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதை 3x3x3 technique மூலயமா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது 3 நாள் நீங்கள் எழுதணும், 3 டைம் எழுதணும். I am strong and healthy person, I am strong and healthy person, I am strong and healthy person. இதை 3 செக்மெண்ட்டாக பிரித்து எழுதணும். காலையில், நைட்டு, அதுக்கு கேப்பில் ஏதாச்சும் ஒரு டைம். இப்படி இந்த அஃபர்மேஷனை நீங்கள் டெய்லி ரொட்டீனில் இன்க்ளூட் பண்ணணும். இப்படி நம்ம தொடர்ந்து செய்யும்போது, நம்ம கேட்கும்போது, எழுதும்போது இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுன்னா, நமக்கு தேவையில்லாத ஆழ்மன பதிவுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நமக்கு வேணுன்ற நம்ம கோல்ஸ்க்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பதிவுகளாக மாற்றும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆழ்மனம் எப்படி ஆகிட்டு வரும்னா, ஒரு நேர்மறையான ஆழ்மன பதிவுகளுடைய குவியலாக மாறி ஒரு காந்தமாக மாறி நமக்கு விருப்பமான நம்மளுடைய இலக்குகளை மிக எளிதாக நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அன்பு உறவுகளே, ஒரே ஒரு சின்ன ஸ்டோரியோட இந்த பதிவை முடிக்கலாம். ஒரு துறவி இருக்கார். அவர்கிட்ட ஒரு சீடன் போயிட்டு வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷமான ரகசியம் ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அந்த துறவியும் சில தியான பயிற்சிகளை எளிமையாக அந்த சீடனுக்கு சொல்லித்தராரு. இதை நீ தினசரி பண்ணு, உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக பெரிய மாற்றம் வரும்னு சொல்லி அனுப்புகிறாரு. இந்த பயிற்சிகள் எதையுமே அந்த சீடன் சரியாக செய்யலை. அதுக்கு பதிலாக இந்த பயிற்சியை பண்ணால் எப்படி ரிசல்ட் வரும், உண்மையாகவே மாறுமா, அந்த துறவி உண்மையை தான் சொல்கிறாரா, இல்லை அவருக்கு அதுக்கான சக்தி இருக்கான்னு தொடர்ந்து கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காரு மனசுக்குள்ள. எந்த மாற்றமும் வரலை. திரும்பவும் அவர் அந்த துறவியை பார்க்க போகிறாரு. சீடன் துறவியை பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்கலையே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ துறவி பக்கத்தில் ஒரு பழம் இருந்துச்சு. அந்த பழம் பார்க்க வித்தியாசமாக இருந்தது. அதை எடுத்து துறவி சாப்பிட்டுக்கிட்டே அந்த சீடனை பார்த்து, எவ்வளோ இனிப்பு தெரியுமா இது, இந்த சுவையை இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சதே கிடையாது. இந்த டேஸ்ட்டு அமிர்தம் போல இருக்கு, உனக்கும் அப்படி தானே இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே பயங்கர கோவம் வந்துருச்சு சீடனுக்கு. அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் என்ன கேட்குறீங்க? நீங்கள் சாப்பிட்டா உங்கள் நாக்கில் தான் அந்த டேஸ்ட்டு தெரியும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கோவப்படுறாரு. உடனே சிரிச்சுக்கிட்டே துறவி சொல்கிறாரு, இதே போலதான்ப்பா, நீ பயிற்சியே செய்யாமல் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னு என்ன வந்து கேட்குற? நான் சாப்பிட்ட பழத்தினுடைய சுவை உனக்கு தெரியணும்னா நீயும் அதை சாப்பிடணும், அப்பதான் உனக்கு அதனுடைய சுவை தெரியும். எனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களை நீ பார்க்கணுன்னா இந்த பயிற்சிகளை நீ செய்யணும், வழி மட்டும்தான் என்னால் காமிக்க முடியும். இந்த பயிற்சிகளை நீ செஞ்சு அதனுடைய மாற்றங்களை நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சீடனும் தன்னோட தவறை உணர்ந்து குரு காட்டிய வழியில பயிற்சிகளை செய்ய போயிட்டார். என் அன்பு உறவுகளே, உலகத்தில் எத்தனையோ டெக்னிக்ஸ், எத்தனையோ தியான முறைகள், எத்தனையோ வழிகள் இருக்கலாம். அதில் எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். எத்தனையோ விதவிதமான அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எப்படி அந்த துறவி சாப்பிட்ட பழத்தோடைய சுவை சீடனுக்கு தெரியாதோ, அதே போலவே இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய வழிகள், அற்புதங்கள், மகிமைகள் எதுவுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா நம்மளால் உணர முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எவ்வளவோ அது ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை நடைமுறைப்படுத்துங்க, செயலில் இறங்குங்க. கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. பல வருஷமாக நம்ம சேர்த்த ஆழ்மன பதிவுகளை ஒரே அடியாக ஒரே நாளில் நம்மளால் நீக்க முடியாது. ஆனால் இன்றைக்கும் நம்ம இதை தவற விட்டுட்டோம்னா நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக ஆயிடும். ஏன்னா நிகழ்காலத்தில் நீங்கள் விதைக்கிற இந்த ஆழ்மன பதிவுகள் நல்ல விளைவுகள் தான் நீங்கள் எதிர்காலத்தில் அறுவடை பண்ண போகிறீங்க.
அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோட செயலில் இறங்குங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகளுக்கு எது தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.